அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் வீட்டு மனை பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குது. கண்டிப்பாலுமே இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவாக உங்களுக்கு வருதுன்னா கண்டிப்பாலுமே நீங்களாம் கொடுத்து வச்சுருக்கணுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் நாம் முத்துநாயக்கன்பட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா வழி பாகல்பட்டியில் இந்த வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்கு. ஒர்க் நடந்துட்டு இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா மொத்தமே 82 பிளாட்ஸ் தான் இருக்குது. பிளாட்ஸ் எல்லாம் சீக்கிரம் புக் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாலுமே சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். நம்மளுடைய நெடுஞ்சாலைக்கு அருகாமையிலேங்க நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா, அந்த வண்டியெல்லாம் போகுது பார்த்தீங்களா தென்னை மரத்துக்கிட்ட. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் கூட இல்லை மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டை வந்து ரீச் பண்ணுறதுக்கு. இப்பேற்பட்ட ப்ராப்பர்ட்டி உங்கள் லைஃப்பில் கிடைக்க போகுது அப்படின்னா உங்களை விட எனக்கு உண்மையாலே மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஒரே வருஷத்தில் உங்களுடைய சொத்து பல மடங்கு உயரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான வீட்டுமனை பிரிவு. 33 அடியில் தார் சாலை, டிரைனேஜ், EB, street light, மின்கம்பம்னு சொல்லிட்டு எல்லா வசதிகளுமே நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் வர இருக்குங்க. சைட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போவே முன்பதிவு செய்யுங்க. சரியான விலையில் கண்டிப்பாக இந்த பிளாட்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.